என்னது, ஃப்ரீ ஃபயர்ல இப்படி ஒரு விஷயம் இருந்துச்சா? செத்த வருஷத்துக்கு முன்னாடி எனிமிகள் உங்களை ரவுண்டை கட்டி இழுத்து போட்டு அடிக்கும் பொழுது இது மட்டும் உங்ககிட்ட இருந்துச்சுன்னா அவ்வளோ சீக்கிரம் எந்த கொம்பாதி கொம்பனாரையும் உங்க கில் எடுக்கவே முடியாது. என்ன சொல்றேன்? அது என்ன ப்ரோ, ஏதாவது கேரக்டர் ஸ்கில்லா இல்ல பெட்டோட பவரா, ஒரு வேளை க்ளோவாலா இருக்குமோ, இப்படிலாம் நீங்க திங்க் பண்ணீங்கன்னா அது எதுவுமே இல்ல. என்னடா சொல்ற? அது என்னன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனல்ல பல இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோக்களை போட்டிருக்கோம். அதெல்லாம் பார்த்துட்டு வீடியோ பிடிச்சா மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பேச்சுல திமிரு தெரியுது. அச்சா, அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்லடா. ஓல்டு பிளேயர்ஸ் பல பேர் கெஸ் பண்ணியிருப்பீங்க. ஜாக்கி சேன்ல வர பெண் புலன் மாதிரி பின்னாடி ஒட்டிக்கிட்டு பல பேருக்கு பால் ஊத்துறதுல இருந்து தப்பிக்க வச்ச அந்த ஒரு பொருள். சொல்லு மச்சான், அந்த ஒரு பொருள் சொல்றா மச்சான். இன்னுமா எனக்கு தெரியல. அப்பேற்பட்ட சக்தி வாய்ந்த இந்த பேன் எனிமே அடிக்கிற அஞ்சாறு புல்லட்டுக்கே இப்பெல்லாம் அல்பாயுசுல போயிடுது. தம்மி பாபா.